Hello friends, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு டிப்ஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறது. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பர்ஃப்யூமில் நிறைய டிப்ஸ் இருக்குங்க. அந்த டிப்ஸை தான் இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடுறது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். டிப் நம்பர் ஒன், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பால் பாயிண்ட் பென் யூஸ் பண்ணுவோம். மோஸ்ட்லி வந்து ஜென்ட்ஸ் வந்து நிறைய பேர் பெண்ணை வந்து பேக்கெட்டில் வைக்கிற பழக்கம் இருக்கும். பெண்ணு திடீர்னு லீக் ஆயிடுச்சுன்னா அந்த பெண்ணோட இங்க் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் பட்டுரும். அந்த ஷர்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஷர்ட்டாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சுடிதாராக இருக்கலாம். திருப்பி அந்த ட்ரெஸ்ஸை நம்ம போட முடியாது. அதுக்கான டிப்ஸ் தான் இது. இப்போ பாருங்கள், ஒயிட் கலர் ஷர்ட் காட்டியிருக்கேன். இதில் வந்து பெண்ணோட கரை இருக்குது. இப்போ இந்த கரையை ஈஸியாக எப்படி நீக்கலான்னு பார்க்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறது எந்த பர்ஃப்யூமாக இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அந்த பர்ஃப்யூமை அந்த கரை மேலே லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அதை தேய்ச்சி விடுங்க. இப்போ நான் வீடியோவில் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரை வந்து சுத்தமாக நம்மளுக்கு போயிருக்கும். இதே ஒரு கர்ச்சிப்பில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி பெண்ணை எடுத்துக்கோங்க. அந்த கர்ச்சிப்பில் இது மாதிரி லைட்டாக லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பெண்ணை யூஸ் பண்ணி லைன் போட்டாச்சு. நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த பர்ஃப்யூமாக இருந்தாலும் இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணிட்டு லைட்டாக வந்து இது மாதிரி ரப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கரை இருந்த இடமே தெரியாது. அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த கரை வந்து க்ளீன் ஆயிரும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். டிப் நம்பர் டூ, இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நெயில் கலர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய லேடிஸ் வந்து ட்ரெஸ்க்கு மேட்சாக நெயில் கலர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நெயில் கலரை ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம நெயில் ரிமூவர் யூஸ் பண்ணுவோம். சில டைம் வந்து நெயில் ரிமூவர் நம்ம வீட்டில் வந்து காலியாயிரும். இனிமேல் நெயில் கலர் ரிமூவ் பண்ணுறதுக்கு நெயில் ரிமூவர் தேவையப்படாது. ஆமாங்க, வீட்டில் இருக்க பர்ஃப்யூம் போதும், சூப்பராக நெயில் கலரை ரிமூவ் பண்ணிடலாம். காட்டனில் துணியோ இல்லைன்னா பஞ்சோ எடுத்துக்கோங்க. பர்ஃப்யூமை லைட்டாக வந்து இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. பஞ்சு இல்லைன்னா காட்டன் துணியை யூஸ் பண்ணி இது மாதிரி லைட்டாக ரப் பண்ணுங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா போதும், நெயில் கலர் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இதை நீங்கள் வந்து பஞ்சில் கூட ஸ்ப்ரே பண்ணிட்டு அதை வந்து கையில் நல்லா ரப் பண்ணலாம். நம்ம ரப் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நெயில் கலர் எவ்வளோ அழகாக ரிமூவ் ஆகிருக்குன்ட்டு. இனிமேல் உங்களுக்கு நெயில் ரிமூவர் தேவையே இல்லைங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற நம்ம எந்த பர்ஃப்யூம் ஆகியிருந்தாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நெயில் கலர் எவ்வளோ ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிடுச்சுன்ட்டு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்க்கு போகலாம். டிப் நம்பர் த்ரீ, மார்க்கர்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம மார்க்கர் யூஸ் பண்ணும்போது தெரியாமல் நம்ம டைல்ஸில் வந்து பட்டு அது வந்து கரையாயிரும். மார்க்கர் ஆகட்டும் ஸ்கெட்ச் பென் ஆகட்டும் டைல்ஸ்லேயோ இல்லை செவத்துலேயோ எதில் கிறுக்கிருந்தாலும் இனி நீங்கள் கவலையே பட வேணாம். வீட்டில் இருக்க பர்ஃப்யூம் யூஸ் பண்ணி ஈஸியாக இந்த கரையை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், டைல்ஸில் வந்து இது மாதிரி மார்க்கர் வச்சு நம்ம கிறுக்கியிருக்கோம். இந்த கரையை நீங்கள் எவ்வளோ தான் தொடச்சாலும் போகாது. இப்போ பாருங்கள் பர்ஃப்யூம் செய்ய போகிற மேஜிக்கை. இப்போ இந்த கரை மேலே பர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸ்ப்ரே பண்ணும் போதே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக அந்த கரை வந்து ரிமூவ் ஆயிடுதுன்ட்டு. அவ்வளவுதாங்க, ஈஸியாக நம்ம மார்க்கர் கரையாக இருக்கட்டும் ஸ்கெட்ச் பென் கரையாக இருக்கட்டும் ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்க்கலாம். நிறைய குழந்தைங்களுக்கு ட்ராயிங் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி அவங்க ட்ராயிங் பண்ணும்போது க்ரையான்ஸை யூஸ் பண்ணி நம்ம டைல்ஸ்லேயா இருக்கட்டும் செவத்துலையா இருக்கட்டும் நல்லா கிறுக்கி விட்டுருவாங்க. இப்படி உங்கள் வீட்டில் க்ரையான்ஸை வந்து இது மாதிரி கிறுக்கி வச்சுருந்தா எவ்வளோ தூரத்துக்கு டார்க்காக கிறுக்கி வச்சுருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த கரையும் நீங்கள் ஈஸியாக பர்ஃப்யூம் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், டைல்ஸில் வந்து க்ரையான்ஸை நல்லா தேய்ச்சி வச்சுருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த பர்ஃப்யூமாக இருக்கட்டும் அது இந்த க்ரையான் கரை மேலே லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட இருக்க காட்டன் துணியோ இல்லை ஸ்பஞ்சோ யூஸ் பண்ணி இது மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விடுங்க. லைட்டாக தேய்ச்சாவே அந்த கரை வந்து ஈஸியாக நம்மளுக்கு ரிமூவ் ஆயிரும். அதே மாதிரி நம்ம செவத்துலையும் இது மாதிரி வந்து தேய்ச்சி வச்சுருக்காங்க, அதுலேயும் இது மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு தேய்ச்சி விடுங்க. அவ்வளவுதாங்க, வீட்டில் இருக்க பர்ஃப்யூம் இருந்துச்சுன்னா போதுங்க, ஈஸியாக வீட்டில் எந்த கரை இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்த்த நாலு டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய சமையல் வீடியோ அதே மாதிரி டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you for வாட்சிங்.